இந்த நாளில் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை அவர் உங்களுக்கு செய்வேன் என்கிறார். யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் உனக்கு செய்வேன். யோவான் பதினாறுல சொல்லியிருப்பார், நீங்க என் நாமத்தினால ஒண்ணும் கேட்கலன்னு. ஆனா இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, இந்த நீரோடை எவ்வளவு தெளிந்த நீரோடையாய் போகிறதோ, இந்த நீரோடையின் சத்தம் கேட்கப்படும் முன்பாக உங்க சத்தத்தை கேட்டு கர்த்தர் உங்க சத்தத்துக்கு பதில் கொடுத்து உங்க ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நீங்க என்ன கேட்டாலும் தருவார். பேதுரு யோவானும் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடன்னு சொன்ன உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் பாருங்க. அதே போல நீங்க நடக்க போறீங்க. தேவன் சொன்னா சொன்னதுதான், சொன்னதை செய்கிற கர்த்தர். இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்துல வர்றேன்னு அவன் கோலியாத்தை ஜெயித்த உடனே அவன் பெரிய ஜெயத்தை பெற காரணம் தெரியுமா? இயேசுவின் நாமம். அந்த இயேசுவின் நாமத்துல நீங்க கேட்டா அவர் கட்டாயம் செய்வாரான்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு அவர் செய்ய நல்ல தேவனா இருக்கிறார். அதனால என்ன வேணாலும் கேளுங்க, வியாதியா, துன்பமா, அல்லது எந்த பிரச்சனையா, பிள்ளை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனையில சமாதானத்தை தாங்கன்னு கேட்டா உடனே சமாதானத்தை தருகிற கர்த்தர் ஆண்டவர். அப்படி உங்களுக்கு நல்ல கர்த்தரா இருந்து நீங்க கேட்பதை கொடுத்து உங்களை உங்கள் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, என் நாமத்தை இயேசுவின் நாமத்துல நீ எழுந்து நடன்னு சொன்ன குதித்தெழுந்து நடந்தான். அதே போல இயேசுவின் நாமத்துல என் சுகர்ல இருந்து விடுதலை, இயேசுவின் நாமத்துல பிரஷர்ல இருந்து விடுதலை, இயேசுவின் நாமத்துல என் கர கணவன் மனைவியுடைய பிரச்சனை இருந்து விடுதலை, இயேசுவின் நாமத்துல என் மகனுக்கு நல்ல போஸ்டிங், இயேசுவின் நாமத்துல என் மகளுடைய திருமணம், இயேசுவின் நாமத்துல என் மகளுடைய நல்ல ஜாப், இயேசுவின் நாமத்துல என் பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு போய் ஃபாரினுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கேளுங்க. வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல இருக்க இயேசுவின் நாமம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று வாழ்த்துகிறேன். துதிகனமாய் மேலாம கேட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.